நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமர்த்ருவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முஹுருஹோ ரசிகா புவி பாவுகாஹ. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் உதீரயேத். சத்சேவையா தீர்கயா தே ஜாதா மயி திருடாமதி இத்வா அவத்ய இமம் லோகம் கந்தா மச்ச மஜ்ஜனதாமசி. நெடுநாள் இல்லாத போதிலும் சாதுக்களின் சேவையால் உனக்கு என்னிடத்தில் நிச்சய புத்தியானது ஏற்பட்டுள்ளது. நித்திக்க தகுந்ததான இந்த சரீரத்தை விட்டுவிட்டு எனக்கு பார்ஷதனாய் இருக்கும் தன்மையை நீ அடையப் போகின்றாய். மதிர்மயி நிபேத்யம் நிபேத்யேயம் ந விபத்யதே கர்ஹிச்சித் பிரஜா சர்க்க நிரோ நிரோதே அபி சம்திருஷ்ய மத அனுகிரகாத். என்னிடத்தில் வைக்கப்பட்ட இந்த புத்தியானது எனது அருளால் ஒருபொழுதும் நாசமடையாது. பிரஜைகளின் சிருஷ்டி பிரளயங்கள் ஏற்பட்ட போதிலும் முஜென்மத்திய ஞாபக சக்தியும் நாசமடையாது. ஏதா யதா அப யதாவ துக்தவோ பாரம் தன் மகத்பூதம் ந போலிங்க மலிங்கமீஸ்வரம். ஆஹம் ச தஸ்மை மகதம் மஹீயசே ஸ்ரீகிருஷ்ணாவநாமம் விததே அனுகம்பிதா. இவ்வளவும் சொல்லிவிட்டு எல்லா வல்லதும் உருவமற்றதும் ஆகாயத்தை உருவமாக அந்த ஸ்ரீ பரமாத்ம உருவமானது மௌனமாக ஆகியது. ஒருவாறு தேறிய நானும் பெரியவைகளுக்கு மிக பெரிதான அப்பரம்பிரம்மம் பொருளின் பொருட்டு தலையால் வணக்கத்தை செய்தேன். நாமான்ய நந்தஸ்ய ஹதத்ரப படன் குஹ்யானி பத்ராணி கிருதானி ச ஸ்மரன் காம் பர்யடம் ஸ்துஷ்ட மனாகதஸ்பிருஹ காலம் பிரதீக்ஷன் விமதோ விமத்சரா. விடப்பட்ட லஜ்ஜையை உடையவனாய் நான் ரகசியமானவைகளும் நன்மைகளை கொடுக்க வல்லவைகளுமான ஸ்ரீ வாசுதேவனின் பெயர்களைச் சொல்லிக் கொண்டும் அவனது செய்கைகளை நினைத்து கொண்டும் ஆசையற்றவனாய் அகங்காரம் இல்லாதவனாய் ஆச்சரியம் அற்றவனாய் மகிழ்ந்த மனத்தினனாய் பகவானால் சொல்லப்பட்ட காலத்தை எதிர்நோக்கியவனாய் பூமியை சுற்றி கொண்டிருந்தேன்.
ஏவம் கிருஷ்ணமதே பிரம்மன் அசக்தஸ்ய மலாத்மனஹ காலஹ பிராதுர் அபூத் காலே தடித் சௌதாமணி யதா. ஏ பிராமணோத்தமரே, இவ்வாறு ஸ்ரீ வாசுதேவனிடத்தில் மனத்தை உடையவனும் ஆசையற்றவனும் மாசிலா மனத்தினனுமாகிய எனக்கு அந்த காலம் சமீபித்த பொழுது சௌதாமினி என்னும் மின்னல் தோன்றுவது போல எனது மரண காலமும் தோன்றிற்று. பிரயுஜ்யமானே மஹீதாம் சுத்தாம் பாகவதீம் தனும் ஆரப்த கர்ம நிர்வாணோப்ய பதத் பாஞ்சபௌதிகா. சத்குண சத்வகுண சுரூபமானதும் பகவான் அருகில் இருக்கத் தகுந்ததுமான அந்த சரீரத்தை நான் ஈஸ்வரனால் அடைவிக்கப்பட்ட பொழுது பிராரப்த கர்மாவின் முடிவை உடையது பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டதுமான எனது பூர்வ சரீரம் கீழே விழுந்தது. கல்பாந்தமிதமாதாய சயானே அம்பசஸ்ய தன்வதா சிசயி ஷோ அணு அனுர் அனுப்ராணம் விவிசே அந்தரகம் விபோ. பிரம்மகல்பத்தின் முடிவில் இந்த மூன்று உலகையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு பிரளய சமுத்திர ஜலத்தில் ஸ்ரீ நாராயணன் படுக்கும் பொழுது துயில் கொள்ள விரும்பிய ஸ்ரீ பிரம்மதேவனின் உள்ளே மூச்சுக்காற்றோடு நான் பிரவேசித்தேன். சஹஸ்ரயுக பர்யந்தே யுத்தாயேதம் சுஸ்ருக்ஷதா மரீச்சிம் மிஸ்ரா ருஷய பிராணேபியோ அகம் ச ஜக்னிரே. பிரம்மாவின் கணக்குப்படி ஆயிரம் யுகங்களின் முடிவில் எழுந்து இந்த அகில உலகத்தையும் படைக்க விரும்பிய பிரம்மாவினது பிராண வாயுகளில் இருந்து மரீச்சி முதலிய மகரிஷிகள் ஜனித்தார்கள். நானும் ஜனித்தேன். அந்தர்பகிஷ்ச லோகாம் ஸ்திரீன் பரியேம பரியேம்ய ஸ்கந்தித விரதா அனுகிரகானு மகாவிஷ்ணோ அவி அவி காத கதி கொச்சித்து. ஸ்கலனமில்லாத விரதத்தை உடைய நான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அருளினால் ஓரிடத்திலும் தடுக்கப்படாத போக்குவரத்தை உடையவனாய் மூன்று உலகங்களையும் உள்ளும் புறமும் சுற்றினேன். தேவதத்தாம் இமாம் வீணாம் ஸ்வரபிரம்ம விபூஷிதாம் மூர்ச்சயித்வா ஹரிகதாம் காயமானாச்சராம் யகம். பகவானால் நேரில் கொடுக்கப்பட்டதும் நிஷாதம் முதலிய நாத பிரம்மத்தால் அலங்கரிக்கப்பட்டதுமான வீணையை மீட்டிக்கொண்டு ஸ்ரீ வாசுதேவனது சரி சரிதத்தை கானம் பண்ணுகின்றவனாய் நான் சஞ்சரிக்கின்றேன்.
பிராகயதஸ்வ வீர்யாணி தீர்த்தபாத பிரியஸ்ரவா ஆஹூத இவமே சீக்கிரம் தரிசனம் யாதி சேதசி. தனது சரித்திரங்களை நன்கு பாடுகின்ற எனது மனத்தில் யாவரும் விரும்பத்தக்க கீர்த்தியை உடையவனும் தனது பாதங்களில் கங்காதி நதிகளை உடையவனுமான ஸ்ரீ வாசுதேவன் கூப்பிட்டவன் போல மிக விரைவில் தோற்றத்தை அடைகின்றான். ஏ ஏதத் தியாது அச்சித்தானாம் மா மாத்ராஸ்பருஷ ஸ்பரிசேச்சயா முகு பவசிந்து பிளவோ திருஷ்டோ ஹரிச்சர்யானுவர்ணனம். சப்தாதி விஷய விருப்பத்தால் அடிக்கடி கலங்கிய மனதை உடையவர்களுக்கு இந்த ஸ்ரீ வாசுதேவனது லீலைகளை கீர்த்தனம் செய்வது என்ற இது ஒன்றுதான் பிரத்யக்ஷமாக காணப்பட்ட சம்ஸ்கார சம்சார சாகரத்தை கடப்பதற்கான ஓடமாகும். யமாதிபிர் யோகபதைஹி காமலோபஹதோ முகுஹு முகுந்த சேவையா யத்வத் ததா ஆத்மாதானசாம்யதி. அடிக்கடி காமம், லோபம் முதலிய தீய குணங்களால் கெடுக்கப்பட்ட மனதானது ஸ்ரீ வாசுனது வாசுதேவனது சேவைபால் எவ்வாறு சாந்தி அடைகிறதோ அவ்வாறு யமம் முதலிய யோக மார்க்கங்களால் முயற்சி இல்லாது சாந்தியை அடைவதில்லை. சர்வம் ததி ததிதமாக்கியாதம் யத்பிருஷ்டோ அகம் துவயா நகஹ ஜன்மகர்ம ரகசியம் மே பவத சாத்மதோஷணம். ஏ பாபமில்லாதவரே, உம்மால் நான் யாதொன்று கேட்கப்பட்டேனோ அந்த எனது பிறப்பு செய்கை இவைகளின் ரகசியமும் உமது மனத்திற்கு மகிழ்ச்சியை தரத்தக்கதுமான இந்த எல்லா செய்திகளும் உமக்கு எடுத்துச் சொல்லப்பட்டது. சூதோவாச்சா ஏவம் சம்பாஷ்ய பகவான் நாரதோ வாச வீசுதம் ஆமந்திரிய வீணம் ரணயன் யயோ யாத்ரிச்சிகோ முனிஹி. காரணமில்லாது சஞ்சரிக்கின்றவரும் சர்வ யஜ்ஞனுமான நாரத மகரிஷி வியாசரிடத்தில் இவ்வாறு சொல்லி சென்று வருகிறேன் என விடைபெற்று வீணையை மீட்டுவராய் சென்றார். அஹோ தேவரிஷிர் தன்யோ அயம் யத் கீர்த்திதம் சார்ங்கதன்வன் காயன் மாத்யன்னிதம் தந்திரியா ரமயா தியாதுரம் தியாதுதுரம் ஜகத். ஆச்சரியம்! இந்த தேவரிஷியான நாரதர் புண்ணியம் செய்தவர். யாதொரு காரணத்தால் வீணையால் ஸ்ரீ வாசுதேவனது புகழை பாடுகின் பாடுகிறவராய்க் கொண்டும் தானும் மகிழ்ந்தவராய்க் கொண்டும் கலக்கத்தோடு உள்ள இந்த உலகை மகிழ்ச்சி மகிழ்ச்சியுறச் செய்கின்றார். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே வியாசநாரத சம்வாதே ஷஷ்டோத்யாயः அத சப்தமோத்யாயः. சௌனகோவாச்ச நிர்கதே நாரதே சூத பகவான் பாதராயணः ஸ்ருதவாம்ஸ்தத விப்ரேதம் தத கிமக்கரோத் விபுஹு. ஏ சூத மகரிஷே, நாரதர் இவ்வாறு சென்றபொழுது அவரது அபிப்பிராயத்தை கேட்டவரும் பகவத் சொரூபமானவரும் சகல வியாபகருமான வியாசர் பிறகு யாது செய்தார்? சூதோவாச்ச பிரம்மநத்யாம் சாஸ்வத்யாம் ஆசிரம பশ্চিமே தட்டே சம்யாப்ராசா இதி புரோக்தா ரிஷீணாம் சத்ரவர்த்தனஹ. பிரம்ம தேவதா பிரம்ம தேவதாகமான சரஸ்வதி நதியின் மேற்கு கரையில் மகரிஷிகளின் யாகத்தை விருத்தி செய்கின்றதும் சம்யாபிராசம் என்ற சொல்லப்படுவதுமான ஆசிரமம் உள்ளது. தஸ்மின் சர்வே ஆசிரமே வியாசோ பதரீகண்டம் மண்டிதே ஆசீனோ அப உபஸ்பிருஷ்ய பிரணித்யத்யௌ மனஸ்வயம். இலந்தை மர சமூகங்களால் அலங்கரிக்கப்பட்ட தன்னுடைய அந்த ஆசிரமத்தில் வியாச பகவான் ஆச்சமனம் செய்தவராய் உட்கார்ந்து தான் மனத்தை தியானத்தில் ஈடுபடுத்தினார். பக்தி யோகேன மனசி சம்யக் பிரணிஹிதே அமலே அபஷ்யத் புருஷம் பூர்வம் மாயாம் ச ததபாஸ்ரயம். பக்தி யோகத்தால் நன்றாக தியானத்தில் ஆழ்ந்ததும் நிர்மலமானதும் ஆன மனத்தில் புராண புருஷரையும் அவரை அண்டியதுமான மாயையையும் பார்த்தார். யயா சம்ஹோகிதோ ஜீவ ஆத்மானம் திரிகுணாத்மகம் பரோ அபி மனுதே அனர்த்தம் தத்கிருதம் சாபிபத்யதே. ஜீவாத்மாவானது அந்த மாயையால் மறைக்கப்பட்டதாய் கொண்டு மாயையால் சம்பந்தம் படாத இருந்த போதிலும் தன்னை மூன்று குணங்களோடு சம்பந்தப்பட்டதாகவே எண்ணுகின்றது. அந்த மாயையால் ஏற்பட்ட அனர்த்தத்தையும் அடைகிறது. அனர்த்தோ அனர்த்தோபசமம் சாட்சாத் பக்தியோகம் அதோக்ஷஜே சோகஸ்ய யா ஜனதோ வித்வாம்ஸ் சக்ரே சாத்வத சம்ஹிதாம். ஸ்ரீ வாசுதேவனிடத்தில் செய்யப்படும் பக்தி யோகமானது நேரடியாகவே ஜீவனுக்கு ஏற்படும் கஷ்டத்தை போக்குவது என கண்டுகொண்டு இவ்வுண்மையை அறியாத <clears throat> மக்கட்கு ஸ்ரீமத் பாகவதம் என்ற கதையை செய்தார். எஸ்யாம் வை ஸ்ரூயமானானாம் கிருஷ்ணே பரமபூருஷே பக்தி பக்தி உற்பத்தியதே பும்சஹ சோகமோக பயாவஹ. எந்த பாகவத கதையானது கேட்கப்பட்ட பொழுதிலேயே ஜனங்களுக்கு பரம புருஷரான கிருஷ்ண பரமாத்மாவிடத்தில் துக்கம், மோகம், பயம் இவைகளை போக்க அடிக்கக்கூடிய பக்தியானது ஏற்படுகிறதோ, சம்ஹிதாம் பாகவதீம் கிருத்வா அனுகிரம்ய சாத்மஜம் சுகமத்யாபயாயம் யாமாச நிவ்ருத்தி நிரதம் முனிஹி. அந்த வியாச பகவான் ஸ்ரீமத் பாகவத சம்ஹிதையை செய்தும் பரிசோதனை செய்தும் முற்றும் துறந்தவரும் பிள்ளையுமான சுகருக்கு கற்பித்தார். சௌனகோவாச்சா சவை நிவ்ருத்தி நிரதஹ சர்வத்ரோபேக்ஷகோ முனிஹி கஸ்ய வா பிரகதி மேதா ஆத்மாராம சம சமப்யசதஹ. எதிலும் பற்று அற்றவரும் நிவிர்த்தி மார்க்கத்தில் ஈடுபட்டவரும் ஆத்மானந்தத்தில் ஈடுபட்டவருமான அந்த சுகர் யாதொரு காரணம் கொண்டு பெரிதான இதை கற்றார். சூதோவாச்சா ஆத்மராமாச்ச முனையோ நிர்கிரந்தா அபிருக்ரமே குர்வந்திய ஹெய்துக்கிம் பக்தி மித்தம் பூத பூதகுணோ ஹரிஹி. ஆத்மானந்தத்தில் ஈடுபட்ட மகர்ஷிகளும் அகங்காரம் முதலிய ஹிருதய கிரந்தி அற்றவர்களாய் இருந்த போதிலும் பகவானிடத்தில் காரணமற்ற பக்தியை செய்கின்றார்கள். இவ்வாறான இயற்கை குணத்தை உடையவன் அந்த வாசுதேவன். ஹரேர் குணக்ஷிப்தமதிர் பகவான் பாதராயணிஹி அத்யகான் மகதாக்யானம் நித்யம் விஷ்ணு ஜனப்பிரியா. ஸ்ரீ வாசுதேவனது குணங்களால் கவரப்பட்ட புத்தியை உடையவரும் பகவத் ஹம்சபூதரும் எப்பொழுதும் ஸ்ரீ வாசுதேவ பக்தரிடம் பிரியமுள்ளவருமான ஸ்ரீ சுகர் பெரிய இக்கதையை நன்கு கற்றார். பரீட்சிதோ அத ராஜரிஷேர் ஜென்மகர்ம விலாபனம் சமஸ்தாம் ச பாண்டுபுத்திராணாம் வக்ஷயே கிருஷ்ணகதோதயம். பிறகு ஸ்ரீ வாசுதேவனின் கதோத்பத்தியையும் ராஜரிஷியான பரீட்சித்தின் பிறப்பையும் காரியங்களையும் மோட்சத்தையும் பாண்டுபுத்திரர்களின் சொர்க்காரோகணத்தையும் நான் சொல்லப் போகின்றேன். யதாமிருதே கௌரவஸ்ருஞ்சயானாம் வீரேஷ்வதோ வீரகதிம் கதேஷு விருகோதரா வித்த கதாமி கதா அபிம அபிமர்ஷ பக்னோ பக்னோருதண்டே திருதாஷ் திருதராஷ்டிரபுத்ரே பர்த்து பிரியம் திரௌணீரிதி ஸ்ம பஷ்யன் கிருஷ்ணசுதானாம் ஸ்வபதாம் சிராம்சி உபாஹரத் விப்ரிய மேவ தஸ்ய ஜுகுப்சி.
கர்ம விகர்ஹயந்தி மாதா சிசூனாம் நிதனம் சூதானாம் நிசம்ய கோரம் பரிதப்யமான பரிதப்யமானாः ததா ததா அருதத் ததாருதத் பாஷ்ப கலாகுலாட்சீதாம் சாந் சாந்வயவ நாகக்ரீடமாலி. மதனபாலகோபாலா சர்வம் கிருஷ்ணா.